வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டி அருகே இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் காதல் திருமணம் செய்து கொண்ட தம்பதியினர் தங்களுடைய 6 மாத பச்சிளம் கை குழந்தையுடன் வசித்து வந்தாங்க. இவங்க 2 பேருமே வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவங்க. இதனால் இருவருடைய பெற்றோரையும் எதிர்த்து தான் இவங்க காதலித்து ஜாதி மறுப்பு திருமணம் செஞ்சிருக்காங்க. இதனால் அந்த பெண் வீட்டாரிலிருந்து ஏதாவது பிரச்சனை வருமோ அப்படின்னு பயந்து அந்த இளைஞர் தன்னுடைய சமுதாய மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் வாடகைக்கு வீடெடுத்து அங்கு வசித்து வராரு. தற்போது இந்த தம்பதிகளுக்கு 6 மாதத்தில் ஒரு குழந்தையும் இருக்கு. அந்த இளைஞருக்கு கேரளாவில் ஒரு வேலை கிடைச்சிருக்கு. அதனால் தன்னுடைய மனைவியும் 6 மாத குழந்தையும் அந்த வாடகை வீட்டில் விட்டுட்டு அவர் மட்டும் கேரளாவுக்கு வேலைக்கு சென்றிருக்காங்க. அந்த குழந்தையுடன் அந்த பெண் மட்டும் அந்த வீட்டில் தனியாக வசித்து வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த 19ஆம் தேதி காலையில் அந்த பெண் வந்து தன்னுடைய குழந்தை வந்து அழுகுது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து வாசலில் அந்த குழந்தையோட நின்று இப்போ அந்த குழந்தைக்கு அங்கேயும் இங்கேயும் போகிறவங்களை வந்து வேடிக்கை காட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஒரு 2 மர்ம நபர்கள் வந்து அந்த பெண் வந்து 6 மாத கை குழந்தையுடன் அந்த பெண்ணுடைய வீட்டு வாசலில் நிற்கிறத நோட்டமிட்டுட்டே போயிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த குழந்தை வந்து அழுததால் சரி குழந்தைக்கு வந்து பசிக்குது போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வீட்டு வாசல் கதவை சாத்தி வச்சுட்டு உள்ளார போய் அந்த குழந்தைக்கு வந்து பால் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ மீண்டும் அந்த மர்ம நபர்கள் அந்த வழியாக வரும்போது அந்த பெண் வந்து வீட்டை கதவை சாத்தி வச்சுட்டு உள்ளே போனதை நோட் பண்ணிட்டு பக்கத்தில் யாராவது வராங்களாம் பார்த்துருக்காங்க. அப்போ யாருமே வரலை அப்படின்னு டக்குன்னு அந்த வீட்டுக்குள்ளே வந்து புகுந்திருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த பெண் வந்து அந்த குழந்தைக்கு வந்து பால் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அப்போது வீட்டுக்குள்ளே போன அந்த 2 பேரில் ஒருத்தர் திடீர்னு வேகமாக ஓடி போய் அந்த பெண்ணோட வாயை வந்து பொத்தியிருக்காரு. இன்னொருத்தர் ஓடி போய் அந்த பெண் கையில் இருந்த அவங்களுடைய குழந்தையை வந்து தூக்கியிருக்காங்க. தூக்கிட்டு மேலே தூக்கி பிடிச்சிட்டு அந்த பெண் பார்க்குற அளவில் அந்த குழந்தையுடைய கழுத்தில் கத்தியை வச்சுருக்காங்க. வச்சுட்டு எங்களுடைய ஆசைக்கு நீ இணங்கலைன்னா இந்த இடத்துலையே வந்து இந்த குழந்தையையும் உன்னையும் வந்து அறுத்து போட்டுட்டு அங்கே போய்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து மிரட்டியிருக்காங்க. இதனால் அந்த பெண் வந்து கத்தி கதறி கதறி அழுதுருக்காங்க. ப்ளீஸ் எங்களை விட்டுருங்க, என்னை எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து கெஞ்சி கதறி எழுதியிருக்காங்க. அப்போ அந்த மதுபோதையில் இருந்த அந்த மர்மன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் உன்னை ஒன்றுமே செய்ய மாட்டோம், எங்களுக்கு நீ ஒத்துழைச்சாலே போதும், நாங்கள் வந்த வேலையை முடிச்சுட்டு நாங்கள் போய்கிட்டே இருப்போம், உன்னையும் உன் குழந்தையும் எதுவும் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் அந்த பெண் வந்து வேறு வழியே இல்லாமல் அந்த 2 மிருகங்களுடைய ஆசைகளுக்கு இணங்கியிருக்காங்க. அந்த 2 மிருகங்களும் போதையில் அந்த பெண்ணை வந்து மாறி மாறி பலாத்காரமும் செஞ்சுருக்காங்க. அதன் பிறகு ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறமா அந்த குழந்தையை அந்த பெண்ணுக்கிட்ட கொடுத்துட்டு, நான் உன்னை எதுவுமே இப்போ செய்யாமல் போகிறோம், ஆனால் இப்போ நடந்த விஷயத்த நீ யாருக்கிட்டையாவது சொன்னீன்னா உன்னையும் உன் குழந்தையும் வந்து கொலை செஞ்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 மர்ம நபர்களும் அந்த வீட்டிலிருந்து போயிருக்காங்க. என்னடா இப்படி நடந்து போச்சே அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து சோகத்தில் அழுதுகிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னா, அன்னைக்கே 19ஆம் தேதி காலை ஒரு மதியம் வந்து அந்த பெண்ணை வந்து பலாத்காரம் செஞ்சுட்டு போயிருக்காங்கன்னா, அன்னைக்கு இரவே வந்து சுமார் ஒரு நைட்டு வந்து ஒரு 1:30 மணிக்கிட்ட அந்த பெண்ணுடைய வீட்டு கதவை தட்டுற மாதிரி வந்து சத்தம் கேட்டிருக்கு. என்னடா இது, யாரோ கதவு தட்டுறாங்களே, இந்நேரத்தில் யார் வந்து கதவு தட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து பார்த்துருக்காங்க.
பார்த்தா மறுபடியும் அதே 2 மர்ம நபர்கள் திரும்பவும் அந்த பெண் வந்து கதவை திறக்கவும் அந்த கதவை ஓரம் போகம் வேகமாக தள்ளிட்டு மறுபடியும் உள்ளே போயிருக்காங்க. உள்ளே போன வேகத்தில் மறுபடியும் அந்த குழந்தையை தூக்கிட்டு கழுத்தில் கத்தியை வச்சுருக்காங்க. அட பாவிகளா, காலையில் தானே வந்துட்டு போனீங்க, மறுபடியும் ஏன்டா வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து திரும்பவும் கேட்டிருக்காங்க. இல்லை எங்களுக்கு அது பத்தால, அதான் திரும்பவும் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அந்த பெண்ணை மிரட்டி மறுபடியும் தங்களுடைய ஆசைக்கு அந்த பெண்ணை வந்து இணங்க வச்சு மறுபடியும் 2 பேரும் மாறி மாறி பலாத்காரம் செஞ்சுருக்காங்க. மது போதையிலையும் சுமார் 4 மணி நேரமாக அந்த பெண்ணை வந்து கொடுமை செஞ்சுருக்காங்க. அதன் பிறகு மறுபடியும் அந்த பெண்ணுடைய குழந்தையை அந்த பெண்ணுக்கிட்ட கொடுத்துட்டு, நீ வந்து இந்த விஷயத்தை நீ யாருக்கிட்டையா சொன்னீன்னா உன்னையும் உன் குழந்தைய மட்டும் கொல்ல மாட்டோம், ஊரிலேருந்து வரக்கூடிய உன் புருஷனையும் சேர்த்தே கொன்னுடுவோம், இந்த விஷயத்தை நீ யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 நபர்களும் வந்து அந்த பெண்ணை வந்து மிரட்டிட்டு அங்கேருந்து போயிருக்காங்க. என்னடா இது, நம்மளை திரும்ப திரும்ப வந்து நம்மளை இந்த மாதிரி பண்ணுறாங்களே, இதுக்கப்புறம் நம்ம வந்து வாழவே வேண்டாம், நம்ம வந்து செத்து போயிடலாம், நமக்கு இப்படி ஒரு கொடுமை நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம எதுக்காக சாகிறோம் அப்படிங்கிறத நம்ம கணவன்கிட்ட சொல்லிட்டு நம்ம வந்து செத்து போகலாம், தற்கொலை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்த அந்த பெண் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தனக்கு நடந்த கொடுமைகளை வந்து கேரளாவில் வேலை செய்யக்கூடிய தன்னுடைய கணவன்கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நேற்று காலையில் வந்து ஒரு மர்ம நபர் வந்தாங்க, 2 பேர் வந்தாங்க, வந்து நம்முடைய குழந்தையுடைய கழுத்தில் கத்தியை வச்சுட்டு என்னை வந்து சீரழிச்சிட்டாங்க, இந்த விஷயத்தை யார்கிட்டயா சொன்னீங்கன்னா உன்னையும் உன் குழந்தையும் கொன்னுடும் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு போனாங்க. நான் உங்கள்கிட்ட சொல்லலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். மறுபடியும் அந்த 2 நபர்களும் நைட்டு வந்து கதவு தட்டுறாங்க, யாரோ கதவு தட்டுறாங்களா அப்படின்னு சொல்லி அந்த கதவு திறந்து பார்க்கும்போது மறுபடியும் அந்த 2 பேரும் வந்து மறுபடியும் என்ன நைட்டு ஃபுல்லாக என்ன சீரழிச்சிட்டாங்க, என்னால் எந்திரிச்சு நடக்கக்கூட முடியல, எனக்கு வயிறெல்லாம் வலிக்குது, என்னால் முடியலை, நான் வந்து தற்கொலை பண்ணிக்க போகிறேன், அவங்க திரும்ப திரும்ப வந்தாங்கன்னா நான் என்ன பண்ணுறது, வெளியே சொன்னால் உங்களையும் கொன்னுடுவாங்க, என்னையும் கொன்னுடுவாங்க, இல்லை நம்ம குடும்பத்தையும் இது பண்ணிடுவாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கதறி எழுதிருக்காங்க. இவங்ககிட்டேருந்து நான் தப்பிக்கணும்னா நான் வந்து தற்கொலை பண்ணிக்கிறது தான் இதுக்கு ஒரே வழி, இல்லைனா இவங்க 2 பேருக்கிட்டையும் என்னால் கொடுமைகளை தினம் தினம் சித்திரவதைகளை அனுபவிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவருடைய மனைவி வந்து அந்த கணவனுக்கு ஃபோன் பண்ணி அழுதுருக்காங்க. அப்போ தான் கணவன் சொல்லியிருக்காங்க, நீ எந்த விதமான விபரீதமான முடிவும் எடுத்துடாத, கண்டிப்பாக அந்த 2 பேருக்கு உரிய தண்டனையை வாங்கி கொடுப்பேன், நான் அவங்க 2 பேரையும் சும்மா விட மாட்டேன், நமக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அவங்கள நம்ம சும்மா விடக்கூடாது, அது வரைக்கும் நான் ஊர்லேருந்து எப்படியாவது லீவு போட்டு வரேன், அது வரைக்கும் நீ எந்த விதமான விபரீதமான முடிவும் எடுத்துடாத அப்படின்னு சொல்லி அவர் அந்த பக்கம் வந்து கெஞ்சி கதறி தான் மனைவி கிட்ட அழுதுருக்காரு. தயவு செஞ்சு நீ எதுவும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லி அழுதுருக்காரு. நீ 2 நாளாக வந்து கதவை மூடிக்கோ, எக்காரணத்தை கொண்டு நீ வந்து கதவே திறக்காத, நான் வந்து ஃபோன் பண்ணுறேன், அதுக்கப்புறமா நீ வந்து கதவு திற, அது வரைக்கும் நீ யார் வந்து கதவு திறனாலும் கதவே திறக்காத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா அவருடைய கணவன் சொன்னதை கேட்டு அந்த பெண்ணு கதவை மூடிட்டு வீட்டுக்குள்ளேயே வந்து 2 நாட்களாக ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி வீட்டுக்குள்ளேயே வந்து இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் 3 நாளுக்கு அப்புறமா தான் அவருடைய கணவர் வந்து தான் வேலை செய்யக்கூடிய கம்பெனியில் லீவு எடுத்துட்டு 2 நாட்கள் கழித்து மறுபடியும் ஊருக்கு வந்திருக்காரு. ஊருக்கு வந்துட்டு தன்னுடைய மனைவியை வந்து ஆறுதல் படுத்திட்டு தன்னுடைய மனைவியையும் குழந்தையும் அழைச்சிக்கிட்டு அருகில் இருக்கக்கூடிய கோவில்பட்டி காவல் நிலையத்திற்கு சென்று இது 2 நாட்களுக்கு முன்னாடி, அதாவது 19ஆம் தேதி பகல்லையும் இரவுலையும் வந்து தன்னுடைய மனைவியை அந்த மர்ம நபர்கள் வந்து மாறி மாறி வந்து 2 முறை வீட்டுக்கு வந்து சீரழிச்சிருக்காங்க. 4 மணி நேரமாக என்னுடைய மனைவி வந்து கொடுமையை அனுபவிச்சிருக்கா, மது போதையில் இந்த மாதிரி வந்து சீரழிச்சிட்டு என்னுடைய மனைவியை மிரட்டிட்டு போயிருக்காங்க. இந்த விஷயத்தை வெளியே சொன்னால் உன்னை கொன்னுடுவானோ, என்ன ஊர்லேருந்து வந்தோன்னே என்னையும் கொன்னுடுவேன்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. அதனால் என் மனைவி வந்து இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவள் விபரீதமான முடிவு எடுக்க போனா, நான் தான் அவளை ஆறுதல் படுத்திட்டு நான் கம்பெனியில் லீவு போட்டு வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், அந்த 2 பேரையும் விட்டுறாதீங்க சார் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த பெண்ணும் வந்து தனக்கு நடந்த கொடுமைகள் வந்து சொல்லியிருக்காங்க. அதைத் தொடர்ந்து போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து அந்த பெண்ணை அழைச்சிட்டு மருத்துவமனைக்கு போயிட்டு ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பாக உடனடியாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளரான ஆல்பர்ட் ஜானுடைய கவனத்துக்கும் கொண்டு செல்லப்பட்டது. உடனே அவர் இந்த 2 மர்ம நபர்களையும் கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு தனிப்படைகள் வந்து அமைக்கப்பட்டது. சிறப்பான தனிப்படைகள் வந்து அமைக்கப்பட்டது. சம்பந்தப்பட்ட காமுக அரக்கர்களுடைய அங்க அடையாளங்கள் வந்து அந்த பகுதியில் இருக்கிற நபர்களிடம் வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கிருந்து சிசிடிவி காட்சிகள்லாம் ஆய்வு செய்யும் போது தான் அந்த 2 கொடூரர்களும் வேறு யாரும் அல்ல, அந்த இந்த கொடூர சம்பவத்தில் ஈடுபட்டது பல்வேறு வழிப்பறி வழக்குகளில் தொடர்புடைய மாரி செல்வம் மற்றும் மாரியப்பன் அப்படிங்கிறது போலீசாருக்கு தெரிய வந்திருக்கு. இதையடுத்து போலீசார் அந்த இருவரையும் வலை வீசி தேடி வந்தாங்க. அப்பதான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மலைப்பகுதியில் இவங்க 2 பேருமே பதுங்கி இருப்பதாகவும் போலீசாருக்கு தகவல் வந்திருக்கு. உடனே போலீசாரும் அந்த மலைப்பகுதிக்கு சென்று சுற்றி வளைத்த நிலையில அவங்க கிட்ட இருந்து தப்பி ஓடிய மாரியப்பன் வந்து கீழே விழுந்து அவருடைய வலது காலுடைய எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. இதனால அவனை தூக்கிட்டு போய் போலீசார் வந்து மாவு கட்டு போட்டு தற்போது மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்னொருத்த நபர் அந்த பெண்ணுக்கு வந்து 2 முறை நரக வேதனையை கொடுத்த இன்னொரு நபரான மாரி செல்வமும் போலீசாரை வந்து கத்தியால் தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பி செல்ல முயன்றிருக்காரு. அப்போ தான் போலீசார் வந்து நம்மளே இவன் தாக்கிட்டு போறானே, அவன் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு துப்பாக்கி எடுத்து அவனுடைய காலில் வந்து சுட்டிருக்காங்க. அவனுடைய இடது காலில் வந்து குண்டு பாஞ்சு அவனால் ஓடவும் முடியாமல் போயிருக்கு. இந்த குண்டு பாய்ந்த காயம் ஏற்பட்டதால் அவனால் நடக்க முடியாமல் போய் தவழ்ந்து தவழ்ந்து போயிருக்கான். அதுக்கப்புறம் போலீசார் அவனையும் சுற்றி வளைத்து அவனையும் தூக்கிட்டு வந்து கோவில்பட்டி அரசு கல்லூரியில் அனுமதித்து அவனுக்கும் சிகிச்சை கொடுத்துருக்காங்க. இப்படி வீட்டில் தன்னுடைய குழந்தையுடன் தனியாக இருந்த ஒரு பெண்ணுக்கு நேர்ந்த இந்த கொடுமையானது தற்போது தாய்மார்களையே கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாகியிருக்கு. தனியாக இருக்கக்கூடிய பெண்கள் கதவை மூடிக்கொண்டு இருக்கவும்னு இரவு நேரங்களில் அறிமுகம் இல்லாத நபர்கள் யாராவது கதவை தட்டினா நீங்கள் திறக்க வேணாம் அப்படின்னு தற்போது போலீசார் அறிவுறுத்தியிருக்காங்க. இப்படி தமிழ்நாட்டில் தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் அதிகரிச்சுட்டே வருது. இது வந்து அதிகரிச்சுட்டே வருது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லுங்கள். கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி தான் கிருஷ்ணகிரி மலைப்பகுதிக்கு தன்னுடைய உறவினர்களுடன் சென்ற ஒரு பெண்ணை வந்து 4 பேர் சேர்ந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சுருக்காங்க. அதில் 2 பேரையும் போலீசார் வந்து காலில் சுட்டி தான் வந்து பிடிச்சிருக்காங்க. இப்படி தொடர்கதையாகிட்டே இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.